ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ எங்கே போயிட்டு இருக்கோங்கன்னா, புரட்டாசி மாதம் பிறந்துருச்சு இல்லையா, சாமி கும்பிடணும். அதனால் நான், தம்பி, பாப்பா 3 பேரும் வீடெல்லாம் வலிச்சிட்டு சாமானெல்லாம் கழுவி வச்சுட்டுங்க. நாங்கள் இந்த வாரமெல்லாம் நாங்கள் வீட்டை சுத்தம் பண்ணது தான் மிச்சம். சரி, வீட்டில் தான் யாரும் இல்லை, எங்கள் வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டாங்க. போயிட்டு செலவு வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோங்க. ரோட்டில் நான் ரோடே நடந்து தான் போகிறேங்க. பாருங்கள், ரோடே தான் நடந்து போகிறேங்க. தம்பி வந்து ரோடே பிடிச்சிட்டு ஓடிட்டு இருக்கான். சரி, இந்த ஒரு பண்டகை தானே அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் செய்ய வேணான்னு பார்த்தேங்க. சரி, வருஷம் ஒரு நாள் பசங்கள்லாம் எல்லார் வீட்லேயும் செஞ்சு செய்யும் போது பசங்க அமைதியாக இருக்க மாட்டாங்க. அதனால் சரி பண்டகை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலவு வாங்கிட்டு வரலான்ட்டு ஊரில் இருக்கிற கடைக்கு போயிட்டு இருக்குங்க. எங்கள் ஊர்லேயே கடை இருக்குது, மல்லிகை கடை, பெரிய கடை, ஸ்டோரு. அந்த கடைக்கு தான் போயிட்டு இருக்குங்க நானும் தம்பியும். தம்பிக்கு எங்கள் பையன் பேசுவான் பாருங்கள். அப்போ நம்ம எங்கே போகிறோம்?
அடிக்கு
என்னத்துக்கு?
எல்லாம் வாங்கிட்டு.
என்ன என்ன வாங்கினாருங்க? என்ன என்ன வாங்கினாருங்க அப்போ?
ப்ரோ.
நான் என்ன
சோறு.
சோறு வாங்கினதுக்கா?
எங்க வரேன்னு தெரியல.
எங்கே போகிறதுனே தெரியலையா?
ம்.
சரி.
ஏன் டீச்சர்.
ம். ம்.
டிவி ரெடி பண்ணுனா.
ம்.
டிவி தான்.
ம்.
பண்டிங்கல்ல.
ம்.
அந்த பண்டிங் ரெடி பண்ணி ரெடி பண்ணணும்.
ம். ம். ம்.
பார்க்க முடியும் இப்பதான்.
ம்.
ஃபோன் பார்த்துக்கிறீங்களா?
அங்கே எதுக்கு போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். இப்படி போனால் தூரம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோங்க, குறுக்கு வழியாக நுழைய போகிறோங்க. குறுக்கு வழியாக நுழைஞ்சா கிட்ட அப்படியே ஊர் உள்ள வீட்டானையும் போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா குறுக்கு பாதையாக நுழைஞ்சிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்ன கொடி வழி, இந்த வழியிலே தான் நடந்து போயிட்டு செலவு வாங்கிட்டு வரணும். போகிறோமா, நடந்து போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தூரம், கொஞ்சம் தூரம் தான் இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருக்குங்க. இது வந்து இந்த நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா குச்சி செடி, மாட்டுக்கு கலுங்கு மாவு அரைப்பாங்க இல்லையா, கலுங்கு தூஸ் தூள், அந்த செடி நட்டிருக்காங்க.
குறுக்கு பாதை நுழைஞ்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கொஞ்சம் தூரத்தில் ரோடு, மெயின் ரோடு வந்துடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த ஒயிட் கலர் மாதிரி தான் தெரியுதுங்க இல்லையா, அது வந்தால் ரோடு வந்துடுச்சு. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் மெயின் ரோடு. அவ்வளோதான், வந்துட்டேங்க. இது வந்து ஷார்ட்கட்டு ஊர் உள்ள வரத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் உள்ளே வரணுன்னா நாங்கள் வந்து ஊருக்கு அப்புறம் தான் இருக்கிறோங்க. இப்போ ஊர் உள்ளே வந்திருக்கோங்க. பாப்பாவை தூக்கிட்டு ஊர் உள்ளே வரணுன்னா கொஞ்சம் தூரம் வரணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நாங்கள் எப்பவும் வர்றதில்ல ஃப்ரெண்ட்ஸ். மாதத்துக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வர்றதே பெரிய விஷயமா இருக்கும். இல்லாட்டி அம்மா வீட்டுக்கு போனால் வேணா வருவோங்க. ஊருக்கு உள்ளே தான் நுழைஞ்சி போகணும். அதனால் வருவோங்க, மற்றபடிக்கு வரமாட்டேங்க. அங்கே நிலத்தானே தான் இருந்துருவோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஊருக்கிட்ட வந்துட்டோம்.